ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த மாதிரி சூப்பரான ஒரு லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் எதை வச்சு செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஓட்ஸை வச்சு தான் செஞ்சுருக்கேன். எப்படி சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். வாயில் வச்சிங்கன்னா அப்படியே கரைஞ்சிரு. இந்த மாதிரி சூப்பரான சுவையான லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அந்த கடாய் சூடானோடனே இருபத்தஞ்சி கிராம் முந்திரி பருப்பு, இருபத்தஞ்சி கிராம் பாதாம் பருப்பு சேர்த்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற அளவுக்கு நீங்கள் வறுத்துக்குங்க. இப்போ நம்ம இது கூட oats ஒரு கப்பு சேர்த்திக்கலாம். அதை அப்படியே நம்ம அதில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், oats சேர்த்தி ஓரளவுக்கு நம்ம வறுத்து கிடச்சிருச்சு. இப்போ இது கூட நம்ம இருபத்தஞ்சி கிராம் எள்ளு சேர்த்திக்கலாம். நீங்கள் கருப்பு எள்ளு வேணாலும் சேர்த்திக்கலாம், வெள்ளை எள்ளு வேணாலும் சேர்த்திக்கலாம். எள்ளு வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வறுத்து கிடச்சிரு. இது அப்படியே இப்போ வெடிக்க ஆரம்பிக்க அப்போவே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம், அதே போகுது. பாருங்கள், அது வறுத்துருச்சு. இப்போ இது வாசனைக்காக நம்ம ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆறரைக்கு எடுத்து வச்சிடலாம். ஒரு பிளேட்டில் தனியாக கொட்டி ஆற வச்சிடலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நம்ம ஆறி கிடச்சிருச்சு. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு இவ்வளோ ஈஸியாக லட்டு செய்ய முடியும்னா பாருங்கள். பாருங்கள், இந்த ஆறுனதை எடுத்து நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக பருபருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி பருபருன்னு தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இது கூட நீங்கள் வெள்ளை சர்க்கரையும் சேர்த்திக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரையும் சேர்த்திக்கலாம், இல்லை வெல்லம் கூட சேர்த்தி நம்ம உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இப்போ இன்றைக்கி வந்து நான் ஒரு கப்பு ஓட்ஸுக்கு ஒரு கப்பு அளவுக்கு நாட்டு சர்க்கரை தான் சேர்த்த போகிறேன். பாருங்கள், இதை சேர்த்து நாட்டு சர்க்கரையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே உருண்டையாக பிடிச்சிக்கலாம். நம்ம இந்த இனிப்பு எல்லா பக்கம் கலங்குற மாதிரி நம்ம கலக்கி எடுத்துகிட்டு பாருங்கள், உருண்டை பிடிச்சி பார்த்திங்கன்னா உருண்டை வரும். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லைன்னா மூணு ஸ்பூன் விட்டு உருண்டையாக பிடிச்சிங்கன்னா சூப்பராக உருண்டை வரும். அப்படியே வீடே கமகமுக்கு.
பாருங்கள், நெய் சேர்த்தியாச்சு. நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ நம்ம வேணாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ ஈஸியான ஒரு லட்டு ரெசிபி, ஹெல்த்தியானதும் கூட. நீங்கள் வேணால் அப்பப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து செஞ்சு எடுத்து வைக்கணுங்கிறது இல்லை. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான சுவையான ஓட்ஸ் லட்டு கிடச்சிருச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் என்னோடய சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. இதுக்கெல்லாம் மிக்க நன்றி. நீ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.